கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாகா அவர்கள் எழுதிய கவிதை நூலின்
11வது கவிதை அழைப்பு வேள்வி. அண்ணலின் உறவினர்கள் அச்சமுடன் எச்சரிக்கை செய்ய இறை ஆணை இறங்கியது. ஒட்டகக் கறி சமைத்து உறவினர்களை விருந்துண்ண உவப்புடன் அழைத்தார் அண்ணல். விருந்தினை விரும்பியவர்கள் அண்ணலின் வேண்டுகோள் தாம்பூலத்தை நிராகரித்தனர். அழைப்பு விருந்து அடுத்த நாளும் தொடர்ந்தது. இறை அழைப்பை கூறி ஈடேற்றும் பெரும் வழியை எடுத்துரைக்க வந்துள்ளேன். விருந்திற்கு வந்தவர்களிடம் விருப்பத்துடன் ஆதரவு கேட்டார் அண்ணல். உணவு உண்டவர்கள் தினவு தீர வசைபாடினர். அழுக்கையே ஆடையாய் அணிந்தவர்கள் நல்வழி குளியலை நாடாமல் ஓடினர். அண்ணலின் அழைப்பை அபு லஹப் கேலி வண்ணம் பூசி, அபு தாலிபே, நீரே நும் புதல்வர் பேச்சை கேளும். பரிகாசத்தை பரிசாய்த் தந்து பண்பறியாது சென்றார். உறவினர்களின் கோப வெயில் அண்ணலை தாக்கினாலும் அழைப்பு பணியின் தீவிர தாகம் வேகத்தோடு வளர்ந்தது. சஃபா மலையின் முதுகில் நின்ற ஒருவர், அண்ணல் அழைக்கிறார், அனைவரும் வருக. உச்ச ஒளியில் விடுத்த அழைப்பு மக்க நகரில் மிதந்தது. எதற்கு இவ்வழைப்பு? ஆவல் பசியில் அண்மித்து வந்தனர். நான் பொய்யுரைத்ததை எவரேனும் கேட்டதுண்டா? அண்ணலின் கேள்விக்கு இல்லை எனும் சப்தமே எதிரொலித்தது. இம்மலையின் மறைவில் பெரும்படையொன்று மறைந்திருக்கிறது. நான் சொன்னால் உண்மை என்று நம்புவீர்களா? உறுதியாக நம்புவோம். அண்ணலின் மீது வைத்துள்ள அடர்த்தியான நம்பிக்கையை மொத்தமாக மொழிந்தனர். ஓர் இறையை ஏற்றுக்கொண்டு உருவ வழிபாட்டை உதறித் தள்ளுங்கள். அண்ணலின் அறிவுரை மழை மக்கத்து மக்களுக்கு கோபப் பயிரை வளர்த்தது. அண்ணலை நம்பியவர்கள் அவரின் ஓரிரை கொள்கையை வேகமாய் மறுத்தனர். அண்ணலின் அயராத அழைப்போசை சிந்திப்பவர்களை சீக்கிரமாக ஏக இறை கொள்கையை ஏற்றுக்கொள்ளச் செய்தது. அபுபக்கர், உஸ்மான், ஜயித் போன்றவர்கள் உண்மையின் பாதையில் உத்வேகத்துடன் உலா வரத் தொடங்கினர்.